வணக்கம். The Flix Judge Tamil சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி. இந்திய மற்றும் உலக மொழிகளில் உள்ள படம் மற்றும் சீரியல்ஸை அலசி ஆராய்ஞ்சி அக்குவேர் ஆணிவேர் ஆக்கி பார்க்கலாமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு ஒரு ரேட்டிங் கொடுக்கறது தான் என்னுடைய வேலை. வாங்க இன்னைய வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நாம பார்க்க போகிறது Netflixல ஓடிட்டு இருக்கிற Gyeongseong Creature அப்படிங்கிற சீரியலோட விமர்சனம். 10 எபிசோடு, ஒவ்வொரு எபிசோடும் ஒரு 1.25 மணி நேரத்துக்கு ஓடும். கொரியன் ஒரிஜினல் இது. தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் போன்ற பல மொழிகளில் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்கு. Gyeongseong Creature ஒரு எமோஷன்ஸ் கலந்த ஒரு ஹாரர் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் உலகப் போரின் பொழுது கொரியாவை ஜப்பான் படைகள் ஆக்கிரமிச்சிருக்காங்க. கொரியாக்காரங்களை அடிமைகள் மாதிரி நடத்தி ரொம்ப கொடுமைப்படுத்தினதா சொல்றாங்க. அதோட கூட இந்த சீரியல்ல மருத்துவ ஆராய்ச்சிங்கிற பேர்ல கொரிய மக்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு பல விதமான கொடூரமான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் அவங்க மேல செய்யறதா காமிக்கிறாங்க. இப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல மனுஷங்களுக்குள்ள ஏதோ ஒரு வினோதமான ஒரு உயிரினத்தை செலுத்தி அவங்கள ஒரு பயங்கரமான ராட்சச உயிரினமா மாத்திடுறாங்க. இந்த நேரத்துல கொரிய மக்கள்ல சில பேரு ஜப்பானுக்கு எதிராக ஒரு ரகசிய போராட்டம் வர செய்யறாங்க. இது மாதிரி கொரிய சுதந்திர போராட்டம், ஜப்பான் மிலிட்ரி செய்யற அட்டூழியங்கள், அப்புறம் மனிதர்கள் மேல செய்யற ஆராய்ச்சி, அதன் விளைவாக அவங்க உருவாக்குற இந்த ராட்சச உயிரினம், இதுக்கு நடுவுல தன்னுடைய தாயை தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு மகள், அதுதான் நம்ம ஹீரோயின். அதுக்கப்புறம் ஜப்பான்காரங்களோட ஜாலியா பிசினஸ் செஞ்சுக்கிட்டு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம ஹீரோ, இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம ஹீரோ ஹீரோயின் நடுவுல ஏற்படுற ஒரு காதல் அப்படின்னு ஒரு பெரிய கலவையான ஒரு கதை தான் இந்த Gyeongseong Creature அப்படிங்கிற சீரியல். இதுல முதல்ல நம்ம பாராட்டி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா இந்த சீரியலோட மேக்கிங் தான். நிறைய செலவிச்சு எடுத்திருக்காங்க. அந்த கிரீச்சர் அதுதான் இந்த சீரியலோட மெயினு. அதுல கிராஃபிக்ஸ் வேலை ரொம்ப அழகா உலகத்தரத்துக்கு வந்திருக்கு. ஒரு வெப் சீரிஸ்ல இந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியம்தான். தவிர அந்த சுதந்திர போராட்டம், ஜப்பான் ஆர்மின்னு நிறைய ஆட்கள் தேவைப்படக்கூடிய சீன்ஸ் எல்லாம் இருக்கு. தவிர செட்டு, காஸ்டியூம் அப்படிலாம் போட்டு ரொம்பவே அமக்கலப்படுத்திருக்காங்க. இதுல வந்து ஹாஸ்பிட்டல்னு ஒன்று வரும். அது வந்து வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்ன செட் மாதிரி தான் இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க பல காட்சிகள் எடுத்திருப்பாங்க. பெரிய பெரிய அறைகள், லேபரட்டரிஸு, அப்புறம் அந்த கிரீச்சர், இது எல்லாமே ரொம்ப அழகா ஹாலிவுட் படம் ஸ்டைல்ல அந்த லெவலுக்கு எடுத்திருக்காங்க. சீரியலோட நம்பகத்தன்மைக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துல இவங்க ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. பாராட்டுகள். அடுத்த பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா நடிப்பு தான். கொரியன் சீரியல் பார்க்குறவங்களுக்கு இதுல வரக்கூடிய முக்கிய பாத்திரங்களை நடிக்கிற நடிகர்கள், நடிகைகள்லாம் புதுசு இல்லை.
பார்க் சியோ ஜூன் தான் நம்ம ஹீரோ ஜாங் டே சங் அப்படின்னு ஒரு அடகு கடை ஓனரா நடிச்சிருப்பாரு. முதல்ல ஜப்பான்காரங்களோட சேர்ந்து நல்லா வசதியா வாழ்ந்துட்டு இருப்பாரு. இந்த சுதந்திர போராட்டம் அது இதெல்லாம் இவர் போகவே மாட்டாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினை பார்த்து காதல்ல விழுந்து அவங்க அம்மாவை தேடுறதுக்காக உதவி செய்வாரு. இதுல கொரிய மக்கள் படுற அவஸ்தையெல்லாம் கண்கூடா பார்த்து இவரும் ஒரு போராளியாவே கடைசியில மாறிடுவாரு. ரொம்பவே அமக்கலமா நடிச்சிருக்காரு. அடுத்தது ஹான் சோஹி, இவங்க யூன் சே ஓக் அப்படிங்கிற நம்ம கதாநாயகி ரோல்ல நடிச்சிருக்காங்க. தன்னோட அம்மாவை பல வருஷமா தேடிட்டு இருப்பாங்க இவங்களும் இவங்களோட அப்பாவும் சேர்ந்து. இது ஒரு out and out action role இவங்களுக்கு. ஏற்கனவே my name அப்படின்னு ஒரு கொரியன் சீரியல், அது ஒரு சூப்பர் ஹிட்டான சீரியல். இதுலேயும் இவங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ரோல்ல நடிச்சு கலக்கியிருப்பாங்க. இந்த சீரியல்லையும் காதல், ஆக்ஷன், தாய் பாசம் அப்படி இப்படின்னு அமக்கலமா நடிச்சிருக்காங்க. இது தவிர மிஸ்ஸஸ் நார்வால் அப்படின்ற பாத்திரத்துல கிம் ஏ சூக்கு பல சீரியல்ல நடிச்ச கைத்தேர்ந்த நடிகை இவங்க. நம்ம ஊரு மனோரமா ரேஞ்சுக்கு. மற்றபடி எல்லா நடிகர்களுமே ரொம்பவே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆக்டிங் இந்த சீரியலோட ஒரு பெரிய பலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தது இதோட கதை மற்றும் திரைக்கதை. இது ஒரு மிக்ஸ்டு பேக். இது ஒரு கிரீச்சர் ஹாரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஹியூமன் எக்ஸ்பெரிமெண்டேஷன்ஸோட இவங்க அந்த ஜப்பான்காரங்க செய்யக்கூடிய கொடுமைகள் அந்த காட்சிகள்லாம் அதோட நிறுத்திருக்கணும். ஆனா இந்த கிரீச்சர் ஹாரர் சீன்ஸ்க்கு ஈக்குவலா தனி ட்ராக்ல இவங்க அந்த கொரிய சுதந்திர போராட்டம், அப்புறம் போலீஸ் கொடுமைகள், வீர வசனங்கள், அது இதுன்னு பாதி சீரியல் இதே தான் காமிக்கிறாங்க. ஒருவேளை கொரியாக்காரங்களுக்கு இதை பார்த்தா கொஞ்சம் என்கேஜிங்கா ஒரு உணர்ச்சி பூர்வமா இருக்கலாம். ஆனா நம்மள மாதிரி வெளியூர் ஆட்களுக்கு ஓரளவுக்கு இந்த பிரிட்டிஷ்காரங்க நம்ம தேசத்துல செஞ்ச கொடுமைகள், நம்மளுடைய சுதந்திர போராட்டம் அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் பண்ணி வேணா புரிஞ்சுக்கலாம். ஆனா இதுல நீளமான காட்சிகள், வசனங்கள்னு ரொம்ப ஓவர் டோஸா போயிடுது. ஒவ்வொரு எபிசோடும் ஒரு 1.25 மணி நேரம், அதுல ஒரு 20-25 நிமிஷம் இதே காட்சிகள் தான். அதனால அந்த கிரீச்சர் கதையில வரக்கூடிய அந்த த்ரில்லு, எமோஷன், ஹாரர் இது எல்லாமே நீர்த்து போயிடுது. எஃபெக்டிவ்னஸ் ரொம்ப குறைஞ்சு போயிடுது. எஸ்பெஷலி கடைசியில ஒரு 2-3 எபிசோடு கொஞ்சம் போர் அடிக்கவே ஆரம்பிச்சிடுது இந்த காட்சிகள்னால. இது ஒரு பெரிய நெகட்டிவ் தான் இந்த சீரியலுக்குன்னு நான் சொல்லுவேன். காட்சிகளோட நீளத்தை குறைச்சு கிறிஸ்பா ஒரு 40-50 நிமிஷத்துல ஒரு ஒரு எபிசோடும் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்பவே அமகலமா வந்திருக்கும் இந்த சீரியல். ஏனோ டைரக்டர் இதை செய்ய தவறிட்டாரு. மற்றபடி டெக்னிக்கலி ஒரு வெல்மேட் சீரியல் தான் இது. சரி, அப்போ இந்த சீரியலை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சீரியல் தான் இது. ஆக்ஷன், எமோஷன், ஹாரர் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கதைக்களம், திறமையான நடிப்பு, சூப்பர்பான மேக்கிங் எல்லாமே இருக்கு. ஆனா இந்த நீளமான காட்சிகள், வசனங்கள்னு டெஃபினட்டா ஒரு அளவுக்கு மேல கொஞ்சம் போர் கூட அடிக்க தான் செய்யுது.
அதனால இது ஒரு ஆவரேஜ் வாட்சா ஆயிடுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா வித்தியாசமான கதை அப்படிங்கிறதுனால ஒரு தடவை நீங்க வேணா ட்ரை பண்ணலாம். இந்த சீரியலுக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6 out of 10 stars. மீண்டும் ஒரு முறை இன்னொரு விமர்சனத்தோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகத்தரமான படம் மற்றும் சீரியல்களை நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக பல சினிமா சீரியல்களை பார்த்து அதுலேருந்து சரியானதை மட்டும் அடையாளம் காட்டுறது தான் இந்த சேனலோட குறிக்கோள். நன்றி.